என் பேர் நந்தகுமார். நாங்கள் வந்து Coimbatore air conditioning owners association சங்கத்துலேருந்து இந்த மேட்சை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நிறைய இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த சங்கம் நடந்துகிட்ருக்கு. ஆனால் இதில் வந்து ஒரு விளையாட்டு இல்லைன்னு ஒரு காரணத்துக்காக அதை அவாய்ட் பண்ணுவதற்காக ஃபஸ்ட் டைம் வந்து மேட்ச் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். அதில் வந்து எல்லா டீம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம IPL மாதிரி நடத்தலான்னு ஒரு சஜஷன் எடுத்தோம். அதில் நம்ம அசோசியேஷன்லேருந்து எல்லாத்தையும் பேசி முடிவெடுத்து நம்ம பிளேயர்ஸ் யார் யாரெல்லாம் ஃபஸ்ட்டு வராங்க அப்படிங்கிறத எடுத்துகிட்டு அதுலேருந்து ஒரு 5 டீமாக பிரித்து அதை IPL மாதிரி ஒரு ஆக்ஷன் மாதிரி பண்ணிவிட்டு அதுலேருந்து டீம் பிரித்து விளையாண்டுருக்கோம். இதில் வந்து எங்கள் அசோசியேஷனில் இருக்கிற தலைவர், துணைத் தலைவர், பொருளாளர், செயலாளர் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அண்டு முஸ்தபா அண்ட் ஆர்கனைஸ் கமிட்டியில் வந்து ஒரு 4 பேர் இருக்கோம். முஸ்தபா, கார்த்திக், அப்புறம் ஆறுமுகம், இவங்களாம் வந்து டீம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. இந்த விளையாட்டை வந்து பார்த்திங்கன்னா இது ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப்பாக நாங்கள் எடுத்துகிட்டு அடுத்த வருஷத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி இதை விட இன்னும் நல்லா கிராண்டாக பண்ணுங்கிற ஒரு முன்னோட்டமாக நாங்கள் இந்த மேட்ச் எடுத்து கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ இங்கே விளையாடுற எல்லாத்துக்கும் வந்து நான் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் thanks சொல்லிக்கிறேன். Thanks.
இல்லை, டோட்டலாக
பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் வந்து 5 டீமுங்க. இது 7 ஹவர்ஸ் லீக் வந்து பார்த்தீங்கன்னா 7 hours 7 players. Semifinal வந்து பார்த்தீங்கன்னா 8 hours 8 பிளேயர்ஸுங்க. ஃபைனல் வந்து பார்த்தீங்கன்னா 10 hours 8 players அந்த மாதிரி விளையாண்டுருக்கோம். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா டீம் எடுக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன்ஸ் வந்து நம்ம ஆக்ஷன் மாதிரி நடத்தாமல் பவுலர்ஸ்னால் அந்த ஸ்ட்ராங்கான பவுலர்ஸ், பேட்ஸ்மேன்ஸ்னால் ஸ்ட்ராங்கான பேட்ஸ்மேன், ஆல்ரவுண்டர்னா ஆல்ரவுண்டர்னு தனியாக பிரித்து அதில் சீட்டு குழி போட்டு எல்லாமே பிளேயர்ஸ் வந்து ஒரே டீம் ஒரே ஈவனாக பிரித்து நம்ம விளையாண்டுருக்கோம். மொத்தம் 5 டீமுங்க. 5 டீமோட ஓனர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா Everest Titans, Thermofrost Tigers and RP Super Kings, Golden Dragon and Vinayagar Warriors 5 டீமுங்க. 5 பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா அசோசியேஷனில் லைஃப் டைம் மெம்பர்ஸாக இருக்காங்க. அவங்க வந்து அந்த டீமை வந்து கேஷ் கொடுத்து வாங்கி நல்ல முறையில் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து ப்ராக்டிஸ் ஆகட்டும், அதுக்கான செலவு எல்லாமே வந்து அவங்க எடுத்து நடத்தியிருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன்.
இந்த டீம்ஸ் எல்லாம் இந்த கோயம்புத்தூர்லேருந்து இருக்காங்களா வெளியே?
அசோசியேஷனோட குழந்தைகளை
பார்த்தீங்கன்னா Coimbatore air conditioning owners association இந்த அக்ரக் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயம்புத்தூர் அசோசியேஷன்லாம் இந்த டீமில் இருக்கிறவங்களே வந்து பார்த்திங்கன்னா இந்த அசோசியேஷனுக்குள்ளே இருக்கிறவங்க மட்டும்தான் விளையாடுறோம். வெளியிலேருந்து எந்த பிளேயர்ஸும் எடுக்கலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வெளியில் அந்த ஓனர்ஸ் அசோசியேஷனில் வேலை செய்கிறவங்களையும் யாரும் எடுக்கல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த அக்ரக்கில் மெம்பராக இருக்கிறவங்களும் லைஃப் மெம்பராக இருக்கிறவங்களும் மட்டும்தான் வந்து வச்சு இந்த நாங்கள் மேடத்தை நடத்திட்டு இருக்கோம்.
இந்த ஸ்போர்ட்ஸ் தவிர நம்ம
ஆக்டிவிட்டீஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு நிறையா வந்து பார்த்திங்கன்னா வெளியில் தெரியாமல் இருக்கும்னு நினைக்கிறேன்.
பிளட் பேங்க்கு எல்லாமே.
மேபி நாங்கள் அசோசியேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரத்த தானம் பண்ணிட்டு இருக்கோம். எவ்ரி இயர்ஸ் வந்து அக்டோபர் 5ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா அக்ரக் டேக்கு நடத்துகிறோம். அதில் வந்து ரத்த தானம் பண்ணிகிட்டு இருக்கோம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஃபண்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எல்லாத்துக்கும் வந்து இன்சூரன்ஸ் போட சொல்லி நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி போடாமல் இருக்கிறீங்களா எங்களை மெம்பர்ஸ் யாராவது உயிரிழப்போ ஏதோ நடந்தாலோ இதில் ஃபண்டு கலெக்ட் பண்ணி நாங்கள்லாம் வந்து அசோசியேஷன் கொண்டு போய் கொடுத்து அவங்க ஃபேமிலியை வந்து ஒரு தூக்கி நிறுத்துறதுக்காக இந்த அசோசியேஷன் வந்து கஜா புயலில் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி நாங்கள் நிறையா ஃபண்டெல்லாம் ரிலீஃப் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
கஜா புயலில் அதே மாதிரி சென்னையில் மழை பெஞ்சதுக்கு நாங்கள் போய் ஹெல்ப் பண்ணியிருக்கோம்.
அப்புறம் வந்து சென்னையில் மழை பெஞ்சிருந்துச்சுங்க, அதுக்கு எல்லாம் வந்து மழை பெஞ்சு பண்ணிட்டுருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அனாதை ஆசிரமம் அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உணவு இதெல்லாம் வந்து வழங்கிட்டு இருக்காங்க.
கேரளாவில் மழை பெஞ்சது,
நம்ம நிறையா பண்ணிகிட்ருக்கோம்.
பெஸ்ட்.